மணத்தக்காளி கீரை துவையல் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு மணத்தக்காளி கீரை எடுத்து நல்லா 3 தடவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி, பூண்டு, தனியா, கொஞ்சமாக மிளகு, ஜீரகம். நான் வந்து எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் எலுமிச்சை பழத்துக்கு பதில் நீங்கள் வந்து கொஞ்சம் புளி வச்சுக்கலாம். காஞ்ச மிளகா, புளி வச்சுக்கோங்க. நான் வந்து எலுமிச்சை பழமும் மிளகும் வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகு, காஞ்ச மிளகா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு பொருளாக போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் கண்டிப்பாக போடணும். ஸோ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச மிளகா, புளியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எலுமிச்சம்பழம் போடுறதுனால புளி சேர்க்கலை. தேங்காவும் கொஞ்சம் வச்சுக்கணும் தேவையான அளவுக்கு. இதை எல்லாத்தையும் நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கினா போதும். நல்லா வதக்கினதை கொஞ்சமாக உப்பு வச்சு கொஞ்சம் பெருங்காயம் போடணும். போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்ச பிறகு அந்த துவையல் இப்படி தான் வரும். இதை நீங்கள் சட்னினும் சொல்லலாம், துவையல்னும் சொல்லலாம். நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு நீங்கள் இதை தாளித்து கொட்டிக்கலாம். தாளித்த பிறகு நான் வந்து எலுமிச்சை பழம் போடுறீங்க அப்படின்னா வாணலில் வந்து தாளிக்கும் போது போடக்கூடாது. தாளித்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து எலுமிச்சை பழத்தை மேலே தூவி நல்லா கலந்து விட்டுருக்கேன். அதனால தான் இங்கே ஓரத்துலலாம் வந்து இந்த துவையல் இருக்குது. புளினா நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். எலுமிச்சை பழம்னா கடைசியில் கிண்ணத்தில் எடுத்து வச்சதுக்கப்புறம் கடைசியில் தான் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விடணும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு புளிலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லிக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் நல்லா சூடான சாதத்துலேயும் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மணத்தக்காளி கீரை துவையல் வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. வாயில் புண்ணு, வயிற்றுல புண்ணுனா எலுமிச்சை பழத்தை அவாய்ட் பண்ணிக்கலாம். நார்மலாக இருக்கீங்கன்னா புளி வச்சு அரைச்சி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you.
Mummy.